ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய ஷார்ட்கட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் கை அப்படின்ற வரிசைக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். கை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 38 வேர்ட்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? கை அப்படின்னா 38 மீனிங் வந்து இருக்குது. ஆனால் இந்த 38ம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், இதில் வந்து பாதி வந்து ஸ்டோரி இருக்கும், பாதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே பார்க்கும் போதே நம்ம வந்து தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கை ஷார்ட்கட்டே பார்த்தீங்கன்னா கை வச்சு தான் நம்ம வந்து ஷார்ட்கட் வந்து போட போகிறோம். ஸோ ஒப்பனை அப்படின்னு இருக்கா ஃபஸ்ட்டு மீனிங்கு. ஒப்பனை அப்படின்னா என்னது? அழகு. ஓகேவா? ஸோ ஒப்பனை அப்படின்னா நம்ம வந்து அழகுபடுத்திட்டு தான் வந்து நம்ம ஒப்பனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அழகு நம்ம எதில் படுத்திப்போம்? நம்ம கையால் தானே நம்ம வந்து அழகுபடுத்திப்போம். ஸோ அதனால் ஒப்பனை அப்படின்றது வந்து நம்ம கையால் வந்து அழகுபடுத்திப்போம் அப்படின்றது வந்து ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விசிறி காம்பு காம்புன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ விசிறி, இப்போ கரண்ட் இல்லை அப்படின்னா நம்ம கையில் தானே நம்ம விசிறியை வந்து விசிறுவோம். ஸோ அப்போ அதை வச்சுக்கலாம் நம்ம ஈஸியாக. ஓகேங்களா? அடுத்தது கை மரம்னு இருக்குது. ஸோ கை மரத்துலேயே பார்த்தீங்கன்னா கை அப்படின்ற வார்த்தை வந்துடுது. ஓகேங்களா? அதனால் இதையும் நம்ம ஈஸியாக வந்து எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு படை உறுப்புன்னு இருக்குங்களா? அதில் உறுப்புன்றது மட்டும் நான் வச்சுக்கோங்க. கைன்றது என்னது? நம்மளுடைய உடம்புல ஒரு உறுப்பு. அதனால் இதை வந்து உறுப்பு அப்படின்றத வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு உலகு. உலகு அப்படின்னா நம்ம வந்து நிறைய நம்ம சொல்லுவோம், உலகமே நம்ம கையில் தான் வந்து இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஃபோனு இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்ச பிறகு உலகமே நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். அப்போ அந்த உலகு அப்படின்னா உலகமே நம்ம கைக்குள்ளே இருக்குது, அந்த டைலாக் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு செய்கை அல்லது செயல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷனில் பார்த்தீங்கன்னா செயல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செய்கை அல்லது செய்கைன்றது வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து இருக்கும். ஸோ அதனால் ரெண்டுமே ஒரே இதில் எழுதியிருக்கேன் நான். ஸோ செய்கை அல்லது செயல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ செய்கை அப்படின்னா என்னது? ஏதோ ஒரு செயலை நம்ம எதில் செய்வோம்? கையில் தான் செய்வோம். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணுவோம்? கையில் வந்து செய்வோம். அதனால செயல்ன்றது வந்து கையில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பிடிப்பு. நம்ம ஏதாச்சும் ஒரு பொருளை போய் பிடிக்கிறோம் அப்படின்னா அதே நம்ம எதில் பிடிப்போம்? கையில் தான் வந்து பிடிப்போம். ஓகேங்களா? அடுத்தது கரம். கரம்னாலே கை அப்படின்னு தெரியும். ஸோ பஸ்லலாம் வந்து நமக்கு கரம் சிரம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அப்போ சிரம்னா வந்து தலைன்னு சொல்லுவாங்க, கரம்னா வந்து கை. ஓகேங்களா? அடுத்தது கைத்தலம் இருக்குது. இங்கேயே கை வந்துருச்சு. கைத்தொழிலையும் கை வந்துருச்சு, கைப்பிடிலையும் கை வந்துருச்சு. ஓகேங்களா? அடுத்தது துதிக்கை. துதிக்கையிலையும் கை இருக்குது. அப்படி இல்லைனாலும் நம்ம துதிக்கை அப்படின்னா என்னது? யானையுடைய துதிக்கைன்றது, யானையுடைய துதிக்கை வந்து கை மாதிரி தானே அதுக்கு. ஓகேங்களா? அது அந்த துதிக்கையில் தானே அது எல்லாமே சாப்பிடும். அதுக்கு அது வந்து கை மாதிரி. நம்ம மனிதர்களுக்கு எப்படி கையோ அந்த மாதிரி யானைக்கு வந்து துதிக்கை வந்து கை மாதிரி அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பகுதி, இடம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ கை அப்படின்றது நம்ம உடம்புல ஒரு பகுதி. ஓகேங்களா? ஸோ அதுவும் ஒரு பகுதி தான் அப்படின்றது நான் வச்சுருக்கேன். பகுதின்றது வந்து இடத்தையும் குறிக்குங்கள. ஸோ அதனால் அது ரெண்டு ஒரே இதில் வச்சிருக்கேன். அடுத்தது விறகு. ஸோ விறகு அப்படின்னா நம்ம விறகை எப்பயுமே கையால் தான் வெட்டுவோம். கரெக்டுங்களா? ஸோ விறகை போயிட்டு காலால் வெட்ட முடியுமா? வெட்ட முடியாது. நம்ம கையில் தான் வந்து விறகை வந்து வெட்டுவோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு மரவட்டை. ஓகேங்களா? அந்த மரம். ஸோ மரத்தையும் அதாவது ரெண்டுமே சேம் மீனிங் தான் வரும். ஸோ மரத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்? கையால் தான் வந்து வெட்டுவோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது செங்கல். ஓகேங்களா? ஸோ செங்கல் செங்கலை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கையை செங்கல் தூக்கி தூக்கி நம்ம கையெல்லாம் அப்படியே காய்ச்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க, கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ செங்கலை நம்ம என்ன பண்ணுவோம், செங்கல் தூக்கி தூக்கி நம்ம கையெல்லாம் வந்து காய்ச்சி போச்சு அப்படின்றத வந்து ஷார்ட்கட்டாக வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இங்கேயும் பாருங்கள். ஸோ இதெல்லாமும் ஈஸி தான், ஓகேங்களா? ஸோ கிரணம், ஓகேங்களா? கிரணம், ஆற்றல், அளவு, வரிசை, இந்த நாலுமும் அப்படி தான் வரும். இப்போ கிரணம் அப்படின்னா இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க, கிரகணம் பிடிக்கும் போது வந்து கையங்கால வச்சுட்டு சும்மா இருக்கணும், அப்படி இல்லைன்னா குழந்தை வந்து ஏதாச்சும் குறையா பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கிரகணம் பிடிக்கும் போது நம்ம கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும். அந்த கைன்றது வருது இல்லை, அதை வச்சு ஷார்ட்கட் வச்சுங்க. அடுத்தது கை ஆற்றல், ஓகேங்களா? ஸோ நமக்கு கையில் தான் நம்மளுடைய எல்லா ஆற்றலுமே இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ எந்த ஒரு வேலையை செய்யறதுக்குமே நமக்கு கையில் தான் வந்து அதிகமான ஆற்றல் வந்து தேவைப்படும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அளவு, அடுத்தது வரிசை, ஓகேங்களா? ஸோ கையளவு அப்படின்னு நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் இதை, ஓகேங்களா? கையளவு அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வரிசை அப்படின்றதையும் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? வரிசை அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது இதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த மீனிங்கு. இப்போ அஞ்சலி அப்படின்னு ஒரு பொண்ணு வந்திருக்கா. அந்த அஞ்சலி வந்து தன்னுடைய தங்கைக்கு, ஓகேங்களா? ஸோ உடையன்றதை வந்து உடன் அப்படிங்கிறது இங்கே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அஞ்சலி தன்னுடைய தங்கைக்கு பார்த்தீங்கன்னா தினமும் சாயந்தரம் டைமில், ஓகேங்களா? சாயந்தரம் டைமில் திங்கள்னா வந்து நிலவு அப்படின்ற மீனிங் இருக்குங்களா? அப்போ நிலாவை காமிச்சு சாப்பாடு வந்து ஊட்டுறா, ஓகேங்களா? அந்த சாப்பாடு சதுர வடிவில் இருக்கிற சங்குல வச்சு ஊட்டுறதா அவள் வழக்கமாக வச்சுட்ருக்கா அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா? சங்கு வந்து சதுர வடிவம் கிடையாது, ஷார்ட்கட்டுக்காக நான் சதுர வடிவில் இருக்கிற சங்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ அப்போ அஞ்சலி தன்னுடைய தங்கைக்கு சாயந்தரம் டைமில் நிலாவை காமிச்சு சாப்பாடு வந்து ஊட்டுறா. அது எதில் ஊட்டுறா அப்படின்னா சதுர வடிவில் இருக்கிற சங்கு பிளேட்டில் வந்து ஊட்டுறா. அதை தான் அவள் வழக்கமாகவும் முறையாகவும் வச்சுட்ருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஒரு ஆள் வந்து தினமும் பார்த்துட்டு இருக்காரு. உடனே அந்த ஆள் வந்து வன்மமாக, அதாவது வன்மமாக அந்த சாப்பாடு வந்து பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. உடனே அப்போ என்ன ஆச்சுன்னா வண்டு போய் அவரை வந்து கடிச்சிடுது, ஓகேங்களா? வண்டு போய் அவரை கடிச்சிடுது அப்படின்றத வந்து ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்டோரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ கை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்றது வந்து நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது, ஓகேங்களா? எப்பவுமே கை அப்படின்னா சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கை அப்படின்னாலே சுத்தம்னாலே ஒழுக்கம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போ கை அப்படின்னா ஒழுக்கம்ன்ற மீனிங் வந்து இருக்குது. ஸோ ஒப்பனை, ஒப்பனைனா அழகு, ஓகேங்களா? அழகு வந்து நம்ம கையில் வந்து கையில் தான் வந்து பண்ணிப்போம். விசிறி காம்பு, காம்புனால விசிறி வந்து கையில் தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், விசிறுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கை மரம்ல கை வந்துருச்சு. படை உறுப்பு, கைன்றது நம்மளுடைய உடம்புல ஒரு உறுப்பாக இருக்குது. உலகம் ஃபுல்லாகவே நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது. எந்த ஒரு செயலுமே நம்ம கையில் தான் செய்வோம். பிடிக்கிறது நம்ம கையில் தான் வந்து செய்வோம். கரம்னாலும் கை தான். கைத்தலம் கைத்தொழில் ரெண்டுத்துலையுமே கை இருக்குது. கைப்பிடிலையும் கை இருக்குது. துதிக்கையிலையும் கை இருக்குது. கைன்றது நம்ம உடம்புல வந்து ஒரு உறுப்பு, ஒரு பகுதி, ஒரு இடம் அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது விறகையும் மரத்தையும் நம்ம கையால் தான் போய் வெட்டுவோம். செங்கலை தூக்கி தூக்கி கையெல்லாம் காய்ச்சி போச்சு அப்படின்றத வந்து இங்கே ஷார்ட்கட்டாக போட்டுங்க. அடுத்தது அஞ்சலி தன்னுடைய தங்கைக்கு தினமும் சாயந்தரம் டைமில் நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டுறா. அந்த சாப்பாடு வந்து சதுர வடிவில் இருக்கிற சங்கு தட்டில் வச்சு ஊட்டுறா. அதை வழக்கமாகவும் முறையாக வச்சுட்ருக்கா. ஸோ இதை ஒரு ஆள் வந்து தினமும் பார்த்துட்டே இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, வன்மையாக, அதாவது வன்மம், வன்மை அப்படின்னா பகைன்ற ஒரு மீனிங் இருக்குது. ஸோ வன்மமாக அந்த சாப்பாடை பிடுங்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வண்டு போய் அவரை போய் கடிச்சிடுது அப்படின்றத ஷார்ட்கட்டாக போடுங்க. கரணம் பிடிக்கும் போது நம்ம கையங்காலை வச்சுட்டு சும்மா தான் இருக்கணும் அப்படின்றத நம்ம வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஆற்றல் ஃபுல்லாகவே நம்ம கையில் தான் வந்து இருக்குது. அளவு, கையளவு, அளவுன்றதை கையளவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கை வரிசை, ஓகேங்களா? வரிசை அப்படின்றது வந்து கை அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதை ஈஸியாக வரிசைன்னு கூட நம்ம வந்து ஸ்கூலெல்லாம் லைனில் வந்து லைனை நிற்க வைக்கிறாங்க. வரிசையாக நிற்க வைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், கையை பிடிச்சி தான் வந்து எல்லாரையும் வரிசையாக நிற்க வைப்போம். அதை வச்சு கூட நீங்கள் இதை வந்து ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.